என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும், சென்ற வாரம் நான் ஏறக்குறைய 488 தலைப்புகளில் உங்களுடன் பேசியிருந்தேன். இந்த வாரம் 489இலிருந்து 496 வரை பல தலைப்புகளில் உங்களுடன் பேச வந்துள்ளேன். சென்ற வாரம் நீங்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து இருப்பீர்கள். ஆனால் அந்த தீபாவளி தினத்தை கூட, தீபாவளி தினத்தன்று மது இத்தனை ஆயிரம் விற்க வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து அரசு சென்று கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் நான் ஒரு படைப்பாளனாகிய கவிஞன் என்ன சொல்ல முடியும்? ஒரு கவிஞனின் கடமையே சமூக சீர்கேடுகளை மக்களுக்கு எடுத்துரைப்பதுதான். அந்த வகையில்தான் நான் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் எழுதி வந்து இருக்கிறேன். இதன் முதல் தலைப்பே மது கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்லும். தலைப்பு மது கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்லும். தமிழா உன்னில் சரியாயிருந்தால் தமிழ் மண்ணில் யாரும் வாலாட்ட முடியாது. தமிழா உன்னில் நீ சரியாயிருந்தால் தமிழ் மண்ணில் யாரும் வாலாட்ட முடியாது. ஆனால் உனக்கு தெரியாது உன்னிலை. இதில் உனக்கு எப்படி புரியும் இந்த நிலை? ஆனால் உனக்கு தெரியாது உன்னிலை. இது மதுவால் வந்த தொல்லை. இதில் உனக்கு எப்படி புரியும் இந்த நிலை என்ற கேள்விதான் மாறி வருகிறது. தமிழர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு எதிரான சூழ்நிலை. தமிழா மாறவில்லையே உன் மனநிலை. மாறி வருகிறது தமிழ் இனத்திற்கான எதிர்ப்பான சூழ்நிலை. தமிழா மாறவில்லையே உன் மனநிலை, விழிப்பின் நிலை. ஏண்டா இந்த பரிதாபம்?
ஆனால் இன்று நீ நினைத்தாலும் யாவும் மாறும். ஏண்டா தமிழா இந்த பரிதாபம்? ஆனால் இன்று நீ நினைத்தாலும் யாவும் மாறும். அந்த சக்தி உன்னில் உண்டு. இது பாரம்பரியமாய் வந்த புக்தி யுக்தி சக்தி. ஆனால் இதை நீ இழந்துவிட்டு பயணிப்பதுதான் என்னை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் ஒரு வேதனையிலும் வேதனையாயிருக்கிறது. காரணம், தமிழகத்தின் எதிர்காலம் என்ன ஆக போகிறது என்று மனம் துடிக்கிறது. ஆனால் நீ நினைப்பது எப்போது? ஆனால் மதுபோதை உன்னை சிந்திக்க விடாது. இந்த சீரழிவை எல்லாம் நீ சிந்திப்பது எப்போது? ஆனால் மதுபோதை உன்னை சிந்திக்க விடாது. ஏண்டா இந்த முரண்பாடு? இனி மதுவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் விலகப்பாரு. தமிழா ஏண்டா இந்த முரண்பாடு? இனி மதுவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் விலகப்பாரு. மதுபோதை தாண்டா செய்கிறது கோளாறு, அதன் பொருட்டு எங்கும் தகராறு. தமிழா உன்னில் மதுபோதை தாண்டா செய்கிறது தகராறு, இதன் பொருட்டு எங்கும் தகராறு. மதுவால் வாழ்ந்தவர் கிடையாது. இதை சிந்தித்தால், சிந்திக்காமல் இருந்தால் உனக்கு விடை கிடைக்காது. மதுவால் வாழ்ந்தவர் இதுவரை கிடையாது. இதை நீ சிந்திக்காமல் விடை உனக்கு கிடைக்காது. போதையில் தன் தவறை சிந்திக்க தோணாது. தமிழா, போதையில் உன்னை உன் தவறை சிந்திக்க தோணாது. போதை உன்னை பழி கொள்ளாமல் விடாது. போதையில் தன் தவறை சிந்திக்க தோணாது. போதை உன்னை பழி கொள்ளாமல் விடாது. மது உன்னை சோர்வுக்குள்ளேதான் தள்ளும். மது கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்லும். மது உன்னை சோர்வுக்குள்ளேதான் தள்ளும்.
மது கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை கொல்லும். இதன் வேதனை உனக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன்னை பெற்றோருக்கு, பெற்றவர்களுக்கு, உன்னை சார்ந்த நட்புக்கு, நல்ல சொந்தத்திற்கு இது வேதனையாய் இருக்கிறது என்ற உண்மையை நீ எப்போது உணர்வாய் என்ற கேள்வியோடு இந்த கருத்துரையை நான் முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.